ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய நீர்பிரமி செடியை தான் பார்க்க போகிறோம். நீர்பிரமி செடியை வந்து நான் ஒருத்தவங்க வீட்டு வாசலில் அந்த ஓரத்தில் முளைச்சிருந்ததை அப்படியே கொத்தோடு தூக்கிட்டு வந்துட்டேன். நான் ஆல்ரெடி வீடியோ கூட ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அப்போ பார்த்துட்டு அக்கா எனக்கு நீர்பிரமி ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து எல்லாருக்கும் சொன்னது என்னென்னா, என்னோடது நல்லா பெருசாகட்டும் வளரட்டும், அப்புறமா நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஷேர் பண்ணுற அளவுக்கு வந்திருக்குங்க. குறைஞ்சது 20 பேருக்காவது ஷேர் பண்ணலாம். ரொம்ப பெருசாலாம் நம்ம மெயின்டைன் பண்ண வேணாங்க. தண்ணி மட்டும் நம்ம கொடுத்துட்டே இருந்தோம்னா போதும், அவங்க நல்லா வாட்டர் அப்சர்வ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ட்ரைன் ஆகி போயிடணும், தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது, வேர் அழுகிற மாதிரி ஆயிரும். ரொம்ப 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 லோ மெயின்டெனன்ஸ் தான். ஈஸியாக நம்ம வந்து ப்ரொபகேட் பண்ணிடலாம். நான் என்ன பண்ணேன், இதோட அந்த நீளமாக வளர்ந்து போனது இல்லையா, அதை எல்லாத்தையும் இன்னொரு தொட்டியில் போட்டு விட்டுருவேன். அப்போ நிறைய வேர் விட்டுரும். நம்ம போட்டாவே போதும், அதுவே வேர் பிடிச்சிக்கும். நம்ம மண்ணை தோண்டி வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அந்த நீளமாக போகிற கொடியை தூக்கி இதில் போட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த வேர் வந்துருங்க. பாருங்கள், நான் அப்படி தான் பண்ணியிருப்பேன். நான் எடுத்து கூட மண்ணெல்லாம் வச்சு அதை உள்ளே வச்சு மூடுறதோ எதுவுமே பண்ண மாட்டேன். அவங்களாவே ஈஸியாக வேர் விட்டு வந்துடுவாங்க. கண்டிப்பாக நான் இதை ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும், இந்த பிளான்ட் வேணும், நீர்பிரமி பிளான்ட் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். யாருக்கு வேணுமோ சொல்லுங்கள்.